நாம் நம்பவே முடியாத மாதிரியான ரகசியங்களை ஒழிச்சு வச்சிருக்க மூணு இடங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்னை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் த்ரீ, டர்க்மெனிஸ்தானில் இருக்க த டோர் டு ஹெல். மண் இடிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறமும் இருக்க ஒரு பிரம்மாண்டமான அக்னி கிணறு தான் இது. இதுக்கு பேர் நரகத்துக்கான வாயில்னு சொல்கிறாங்க. ஐம்பது வருஷமாக இந்த இடத்துல தீ எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஏன் அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்குது, இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நம்பர் டூ, அண்டார்டிகாவில் இருக்க பிளட் ஃபால்ஸ். பனிப்பாறைகளுக்கு நடுவில் ரெட் கலரில் ரத்தம் மாதிரி விழுகிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சி தான் இது. ஆயிரம் வருஷத்துக்கு மேலே மூடி இருந்த ஒரு ஹைட்ரஜன் ப்ரெஷரோட லீக்கால தான் இந்த அருவி இப்படி ரெட் கலரில் ரத்தம் மாதிரி மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒன்னை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், மெக்சிகோவில் இருக்க ஐலாண்ட் ஆஃப் டால்ஸ். இந்த தீவு முழுக்கவே ரொம்பவே வித்தியாசமான பொம்மைகள் எல்லா மரத்துலையும் தொங்குறத பார்க்க முடியும். இந்த இடமே ரொம்ப அமானுஷ்யமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நைட் டைமில் யாரும் இங்கே போக கூட மாட்டாங்க. ஒரு சின்ன பொண்ணோட ஆவி இங்கே சுற்றுறதா நம்புகிறாங்க. நைட் டைமில் இந்த பொம்மைகளுக்கெல்லாம் உயிர் வரும்னு நம்பப்படுது. இந்த மூணு பிளேஸில் உங்களுக்கு எதை பிடிச்சதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.